இன்றைய நவம்பர் 23, 2025 ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களில் பொதுவாக காணப்படும் நன்மைகளை நான் உங்களுக்கு பொதுவான ஜோதிட கணிப்பின் அடிப்படையில் தொகுத்து வழங்குகிறேன். குறிப்பு: இவை பொதுவான பலன்களே. ஒவ்வொருவரின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் மாற்றங்கள் இருக்கும். இன்றைய ராசிபலன் பொதுவான நன்மைகள். இன்றைய ராசிபலன் பொதுவான நன்மைகள். ராசி எதிர்பார்க்கப்படும் நன்மைகள். மேஷம் ஆற்றல் பெருகும். நிலுவையில் உள்ள வேலைகளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். புதிய முயற்சிகளுக்கு நல்ல நாள். ரிஷபம் பொருளாதார நிலை சீராக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சி தரும். முதலீடுகள் பற்றிய நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். மிதுனம் தகவல் தொடர்பு சிறந்து விளங்கும். சக ஊழியர்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத உதவி கிடைக்கும். படைப்பாற்றல் வெளிப்படும். கடகம் உணர்வுபூர்வமான திருப்தி கிடைக்கும். தாயார் வழி உறவுகள் பலப்படும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கும் எண்ணம் கைகூடும். சிம்மம் சமூகத்தில் செல்வாக்கு கூடும். தலைமை பண்பு வெளிப்படும். அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். கன்னி ஆரோக்கியம் மேம்படும். எடுத்த காரியங்களில் நிதானத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கடன் தொடர்பான பிரச்சினைகள் குறையும். துலாம் உறவுகளில் நல்லிணக்கம் காணப்படும். வியாபாரம் அல்லது தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விருச்சிகம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும். கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். தனுசு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் தொடர்பான திட்டங்கள் வெற்றியை தரும். உயர்கல்வி வாய்ப்புகள் பிரகாசிக்கும். மகரம் தொழில் ரீதியான முன்னேற்றம் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். சமூகத்தில் மதிப்பு கூடும். கும்பம் நண்பர்கள் மற்றும் பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். நிதி ஆதாயம் திருப்திகரமாக இருக்கும். எதிர்கால திட்டங்கள் குறித்து சிந்திப்பீர்கள். மீனம் மன அமைதி மற்றும் தெளிவு கிடைக்கும். கலை மற்றும் ஆக்கப்பூர்வமான துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். செலவுகளை சமாளிக்க வழி பிறக்கும்.